திருச்சி, தஞ்சை ரயில் நிலையங்களில் நடைமேடை கட்டணம் இருபது ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. இது குறித்த தகவல்களை அங்கிருக்கும் நமது செய்தியாளர் மகாலிங்கத்திடம் கேட்கலாம். மகாலிங்கம், ரயில் நிலையங்களில் பிளாட்ஃபார்ம் கட்டணம் உயர்த்தப்பட்டதற்கு பயணிகளிடையே என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது? அங்குள்ள பயணிகள் என்ன கருத்தை பதிவு செய்யறாங்க?
வணக்கம் ராஜலட்சுமி. தமிழகத்தின் மையப்பகுதியில் இருக்கக்கூடியது இந்த திருச்சி மாவட்டம். இந்த திருச்சி மாவட்டத்திலிருந்து மற்ற மாவட்டங்களுக்கு செல்ல வேண்டுமென்றால் குறைந்தபட்சம் ஐந்து மணி நேரத்தில் எளித விரைவாக செல்லலாம். அந்த வகையில் தற்பொழுது திருச்சி மாவட்டம் அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தென்னக ரயில்வே உள்ள கோட்டங்களில் அதிக வருவாய் ஈட்டுத் தரக்கூடிய கோட்டமாக திருச்சி ரயில்வே கோட்டமானது இருக்கிறது. இந்த வகையில் தற்பொழுது திருச்சி ரயில்வே நிலையத்தில் வரக்கூடிய பயணிகள், அவர்களுடைய அவர்களை அழைத்து வரக்கூடிய உறவினர்கள் உள்ளே நுழைவதற்கான நுழைவு நுழைவு நடைமேடை நுழைவு கட்டணமானது தற்பொழுது உயர்த்தப்பட்டிருக்கிறது. இந்த நடைபெற்று முடிந்த அந்த பட்ஜெட்டில் வந்து தற்பொழுது நடைமேடை கட்டணம் ஐந்து ரூபாயிலிருந்து பத்து ரூபாயாக உயர்த்தப்பட்டது. அதன் பிறகு தற்பொழுது பத்து ரூபாயிலிருந்து இருபது ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. இதனால் ரயில் பயணிகள் பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாயிருக்கின்றனர். அவர்களிடம் சில கருத்துக்களையும் கேட்கலாம். ஐயா வணக்கம். இப்போ நடைமேடை கட்டணம் பத்து ரூபாயிலிருந்து இருபது ரூபாய் வரைக்கும் உயர்த்திருக்காங்க, இது எப்படி பார்க்குறீங்க?
வணக்கம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அஞ்சு ரூபா இருந்தது, பத்து ரூபா ஆயிடுச்சு, இப்போ வந்து இருபது ரூபாங்கிறாங்க. நான் இப்போ என் பசங்களை மாயவரத்துக்கு கூட்டி விடுறதுக்காக வந்திருக்கிறேன். இந்த மாதிரி திடுதிப்பு திடுப்புன்னு ஏற்றிக்கிட்டே இருந்தாங்கன்னா யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது. இது வந்து நடு நடுத்தர மக்கள் இப்போ கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டாங்க. எல்லோரும் போராடி இதை வாபஸ் பெற வைக்கணும். அதான்.
கண்டிப்பாக ஐயா. நண்பா நீங்கள் சொல்லுங்கள், இப்போ வந்து இப்போ அஞ்சு அஞ்சு ரூபாய் இருந்தது பத்து ரூபாய் வந்தது, பத்து ரூபாய் இருந்து இப்போ இருபது ரூபாய் வந்திருக்கு. இது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்திருக்கு?
இல்லை, முன்னாடி அண்ணா சொன்ன மாதிரி எங்களோட மாணவர்களுக்கெல்லாம் ஒரு சரியான ஒரு பாடத்தை சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு. வடக்கே வாழ்கிறது தெற்கே தேய்கிறதுன்ற மாதிரி நாங்கள் ஓட்டு போடலை, பிஜேபிங்கிற ஒரு ஒரு ஜாதி வெறி கும்பல் வந்துடக்கூடாதுன்றதுனால தமிழக மாணவர்கள் இளைஞர்கள்லாம் சேர்ந்து அவங்கள ஒதுக்கணும். இப்போ அவர் வந்து ஜிஎஸ்டின்ற பேரில் வந்து எங்களை என்னென்னலாம் செய்ய முடியுமோ செஞ்சார். இப்போ அடுத்தது வந்து இந்த ரயில்வே டிக்கெட்டில் பத்து ரூபா இருந்தது, இப்போ இருபது ரூபா. இங்கேருந்து தஞ்சாவூர் போனீங்களாலே திருச்சி மாவட்டத்துலேருந்து ஐம்பது கிலோமீட்டர், அதுக்கு போகிறதுக்கே பதினஞ்சு ரூபா டிக்கெட். இந்த பக்கம் கரூர் பக்கம் போனீங்கனாலும் இதே வேலை தான். ஆனால் நாங்கள் ரெண்டு மணி நேரம் அந்த பிளாட்ஃபாரத்தில் நிற்கிறதுக்கு எங்களுக்கான விலை வந்து இருபது ரூபா. இதை வந்து பொதுமக்கள் தட்டி கேட்க மாட்டாங்கன்றதுனால அவர் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். பொதுவாக பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் மத்தியில் முப்பத்தி ஒன்றாம் தேதி வந்துச்சுன்னா சம்பளம் வந்துருச்சுன்ற அந்த ஒரு கொண்டாட்டத்தில் இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒன்றாம் தேதியும் வந்து மோடி ஒரு புது சலுகை போட்டிருப்பார், அதுக்காக என் சம்பளத்துலேருந்து ஒரு தொகையை நான் ஃபைனாக ஒதுக்கி வைக்கிறேன்ற ஒரு நிலைமை வந்து எங்களுக்கு உருவாயிருச்சு.
நன்றிங்க சார். சார் அண்ணா நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் எங்கேருந்து வரீங்க? இப்போ பிளாட்ஃபார்ம் டிக்கெட் எடுத்திருக்கீங்களா? ஏன் இந்த விலை கட்டம் அதிகப்படுத்தியிருக்காங்கன்னு கேட்டிங்களா?
நான் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய உறவினர்களை ட்ரெயின் ஏற்றி விடுறதுக்காக நான் இங்கே வந்திருக்கேன். என் உறவினர்கள் வந்து இங்கே திருச்சிக்கு நான் திருச்சியிலேருந்து தஞ்சாவூர் அனுப்புறதுக்காக வந்திருக்கேன். இப்போ தான் பிளாட்ஃபார்ம் டிக்கெட் எடுத்துகிட்டு வரேன். பிளாட்ஃபார்ம் டிக்கெட்டோட ரேட்டு நான் போயிட்டு பத்து ரூபான்னு நீட்டுறேன், ஆனால் இங்கே இருபது ரூபான்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு வந்து இருபது ரூபா இப்போ மணி இருந்ததுனால நான் இப்போ எடுத்துட்டேன். ஆனால் பிளாட்ஃபார்ம் டிக்கெட்டோட வேலிடிட்டி டூ ஹவர்ஸ் மட்டும்தான். இந்த டூ ஹவர்ஸ் எதுக்கு நம்ம செலவிட போகிறோம்? நம்மளோட உறவினர்கள் வந்து வழி அனுப்புறதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம். ஆனால் இங்கே இருக்கவங்க என்ன நினைச்சாங்க, நம்ம போய் என்ன அங்கே போயிட்டு தூங்கி எழுந்திரிச்சு எழுந்திரிச்சு வர போகிறோம், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. பிளாட்ஃபார்ம் டிக்கெட் வந்து நம்ம உறவினர் வழி அனுப்புறது மட்டும்தான்.
ஓகே.
சார், நீங்கள் சொல்லுங்கள், இப்போ எங்கேருந்து வரீங்க? நீங்கள் பிளாட்ஃபார்ம் டிக்கெட் எடுத்தீங்களா? என்ன சொல்கிறாங்க விலையேற்றது?
அவங்க ஒன்றும் சொல்லலை. பிளாட்ஃபார்ம் டிக்கெட் இருபது ரூபா ஆச்சுங்கிறத சொல்கிறாங்க. ஏன் ரயில்வே டிபார்ட்மெண்ட் வந்து பேசஞ்சர்ஸுக்கு இது வரைக்கும் என்ன வசதி செஞ்சு கொடுத்துருக்குறாங்க? பல்லவன் எக்ஸ்பிரஸில் ரெண்டு பேர் உட்கார சீட்டில் மூணு பேரை வச்சு அனுப்புகிறாங்க. எவ்வளவோ கஷ்டப்படுத்த முடியுமோ அவ்வளோ கஷ்டப்படுத்துகிறோம் கஷ்டப்படுத்துகிறாங்க பேசஞ்சரை. ஒரு வசதியும் செஞ்சு கொடுக்குறோங்கிற எண்ணமே கிடையாது. அவங்களுக்குள்ளார ஏதோ யூனியன் வச்சுக்கிட்டு சம்பளம்லாம் ஏற்றிக்கிறதுக்குறாங்க, என்னவோ செஞ்சுக்கிட்டோம். அதை பற்றி நமக்கு ஒன்றும் இல்லை. பேசஞ்சர் மூலமாக வருமானம் வருதுன்னா அவங்களுக்கு ஏதாவது சௌகரியமாவது பண்ணி கொடுக்கலாம்ல. இது வரைக்கும் ஒரு சௌகரியமும் பண்ணி கொடுக்கல. இவ்வளோ.
அதாவது தற்பொழுது இந்த நடைமேடை நுழைவு கட்டணம் என்பது இங்கே வரக்கூடிய பயணிகளுக்கு பெரும் சுமையாகவும் ஒரு கஷ்டத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. உடனடியாக இந்த கட்டணத்தை திரும்ப பெற வேண்டும். இந்த கட்டணம் உயர்வு குறித்து ரயில்வே நிர்வாக தரப்பில் என்ன கூறியிருக்கிறார்கள் என்றால், திரு தற்பொழுது திருவிழா காலங்கள் வருகிற வருவதால் சமூக விரோதிகள் நடமாட்டம் மற்றும் தொடர்பில்லாத நபர்களை வந்து தடுக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும், இந்த இதில் வந்து ரயில்வே நிர்வாகத்தினுடைய வருவாயை அதிகப்படுத்தும் விதமாகத்தான் இந்த நுழைவு கட்டணத்தை அதிகரித்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். இதை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்பதுதான் அனைத்து ரயில் பயணிகள் மட்டுமின்றி அனைத்து தரப்பினருடைய ஒரு எதிர்பார்ப்பாகவும் கோரிக்கையாகவும் இருக்கிறது. ராஜலட்சுமி.